வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவிலிருந்து நூதன முறையில் தங்கம் கடத்திய பெண் யாழ் விமான நிலையத்தில் சம்பவம். யாழ் மந்திரிமனைக்கு முன்பாக வெடித்த போராட்டம். நெல் கொள்வனவு குறித்து வெளியான தகவல். எல்லா பேருந்து விபத்திற்கான முக்கிய காரணம். வாகன விபத்துகளில் நால்வர் உயிரிழப்பு. நாட்டில் மீண்டும் மின்கட்டண அதிகரிப்பு. தடை செய்யப்பட்ட அமைப்போடு தொடர்புடைய வழக்கில் இலங்கை பெண்ணை விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி. வெளிநாடொன்றில் தாக்குதலுக்குள்ளான இந்து கோவில் உடைக்கப்பட்ட சிலைகள்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் பலாலி விமான நிலையம் ஊடாக பெண்ணொருவர் உடலில் மறைத்து தங்கம் கடத்தியவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவத்தில் கொழும்பை சேர்ந்த பெண் ஒருவரே இவ்வாறு தங்கம் கடத்தியுள்ளார். குறித்த பெண் இந்தியாவிலிருந்து உடலில் மறைத்து தங்கம் கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் யாழ் பலாலி விமான நிலைய அதிகாரிகளின் சோதனையில் ஈடுபட்ட போது இது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்பு கடத்தலில் ஈடுபட்ட பெண் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாண நல்லூரில் அமைந்துள்ள மந்திரிமனையை பாதுகாக்குமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது.
தமிழர்களின் தொன்மையினை எடுத்தியம்பும் நல்லூர் ராசதானியின் மந்திரிமனையை பாதுகாத்து மீளுருவாக்கம் செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க கோரி இன்றைய தினம் மந்திரிமனைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுகிறது. மந்திரிமனையானது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த மழை காரணமாக உடைந்து விழுந்துள்ள நிலையில் அதனை பாதுகாக்குமாறு கோரியே இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இலங்கை அரசே தமிழர்களின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, இந்த திட்டத்தை உரிமை கோருபவரே மந்திரிமனையை இடித்துவிட்டு உல்லாச விடுதியாக கட்டப்போகின்றீர்கள், தொல்லியல் திணைக்களமே பௌத்த சின்னங்களை பாதுகாப்பது போல் தமிழரின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, மன்னன் சொத்து மக்கள் சொத்து தனிநபரை உரிமை கொண்டாடாதீர்கள் போன்ற வாசகங்களை எழுதிய பதாகைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விவசாயிகளிடமிருந்து இதுவரை சுமார் ஐம்பதனாயிரம் மெட்ரிக் டன் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது.
இந்த செயற்பாடுகளுக்காக ஆறாயிரம் மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அவசியம் ஏற்படும் நிலையில் மேலும் நெல்லை கொள்வனவு செய்வதற்கு தயார் என நெல் சந்தைப்படுத்தல் சபையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் எமது செய்தி சேவைக்கு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விவசாயிகளிடமிருந்து நாடு நெல் கிலோ ஒன்று நூற்று இருபது ரூபாவிற்கும் சம்பா நெல் கிலோ ஒன்று நூற்று இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும் கீரி சம்பா நெல் கிலோ ஒன்று நூற்று முப்பத்தி இரண்டு ரூபாவிற்கும் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது.
பதுளை எல்ல பகுதியில் பதினாறு பேரின் உயிரை காவு கொண்ட பேருந்து விபத்து தொடர்பான விசாரணையை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் நிறைவு செய்துள்ளது.
விசாரணை அறிக்கையை அடுத்த இரண்டு நாட்களுக்குள் மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளரிடம் கையளிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் சுற்றுலா சென்ற பேருந்து கடந்த நான்காம் திகதி இரவு எல்ல வெள்ளவாய வீதியில் இருபத்தி நான்காவது மைல்கல் பகுதியில் பள்ளத்தாக்கில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் பதினாறு பேர் உயிரிழந்ததுடன் மேலும் பதினாறு பேர் காயமடைந்தனர். விபத்து குறித்து விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் நாயகம் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டது. குறித்த குழுவின் அறிக்கையின்படி விபத்துக்குள்ளான பேருந்து முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் தடையாளி அமைப்பில் குறைபாடுகள் இருந்தமையும் தெரியவந்துள்ளது. அத்துடன் வீதி குறித்து உரிய புரிதலின்றியே பேருந்தின் சாரதி செயல்பட்டதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற நான்கு வாகன விபத்துகளில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்த விபத்துகள் நேற்று நடந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதன்படி நேற்று மதியம் இலுப்பக்கடவை போலீஸ் பிரிவில் யாழ்ப்பாணம் மன்னார் வீதியில் கள்ளியடி பகுதியில் மன்னார் திசையிலிருந்து யாழ்ப்பாணம் திசை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் முன்னால் சென்ற பேருந்தை முந்தி செல்ல முயன்றபோது செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரும் பின்னால் அமர்ந்து பயணித்தவரும் பலத்த காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்தார். அதே நேரம் முல்லேரியா போலீஸ் பிரிவில் கடுவலை அங்கொடை வீதியில் அங்கொடை சந்தியில் கடுவலை திசையிலிருந்து அங்கொடை திசை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இறந்தவர் கொதக்கடுவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதானவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நேற்று மாலை திருகோணமலை தம்புள்ளை வீதியில் கபரணையிலிருந்து தம்புள்ளை திசை நோக்கி மணல் ஏற்றி சென்ற டிப்பர் லொரி ஒன்று வீதியை கடந்த பாதசாரி மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பாதசாரி உயிரிழந்ததுடன் அவர் தம்புள்ளையை சேர்ந்து ஐம்பத்தி ஆறு வயதானவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை கொடிகாமம் போலீஸ் பிரிவில் கச்சாய் கொடிகாமம் வீதியில் கச்சாய் வடக்கு முதல் குறுக்கு தெரு அருகே கச்சாய் கொடிகாமம் திசை நோக்கி சென்ற உளவு இயந்திரம் அதே திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் மற்றும் பின்னால் பயணித்த பெண்ணும் பலத்த காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பெண் உயிரிழந்தார். இறந்தவர் மிருசுவிலைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதானவர் என தெரிய வந்துள்ளது.
எதிர்வரும் அக்டோபர் தொடக்கம் டிசம்பர் மாதத்துக்குள் மின்சார கட்டணம் ஆறு தசம் எட்டு சதவீதத்தால் உயர்வடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
மின்சார சபை தற்போது நட்டத்தில் இயங்குகின்றது என்று தெரிவித்து மின்கட்டண உயர்வுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி காலாண்டிற்கான மின்சார கட்டண திருத்த முன்மொழிவை இலங்கை மின்சார சபை சமர்ப்பித்துள்ளது. தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டங்கள் மற்றும் மறுசீரமைப்பு செயல்முறைகளுக்கு மத்தியில் சபை இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இந்த காலாண்டில் எழுநூற்று எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதத்துடன் ஒப்பிடும்போது மின்சார சபையின் நிதி செலவுகள் இருநூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கமைய பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தற்போது மக்கள் கருத்துக்களை கோரி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
தற்போது சிறையில் உள்ள இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த பெண்ணொருவரை தடை செய்யப்பட்ட இயக்கத்துடன் தொடர்புடையது என கூறப்படும் பண மோசடி குற்றச்சாட்டு குறித்து விசாரிக்க சென்னையில் உள்ள விசேட தேசிய புலனாய்வு முகவரான நீதிமன்றம் நடைமுறைப்படுத்துதல் துறைக்கு அனுமதி அளித்துள்ளது.
மேரி பிரான்சிகா லட்சுமணன் என்ற குறித்த பெண் தற்போது தமிழ்நாட்டின் புழல் பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் தடை செய்யப்பட்ட அமைப்புடன் தொடர்பை கொண்டிருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஏற்கனவே தேசிய புலனாய்வு முகவரத்தால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விவகாரம் குறித்த முகவரத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தாக்கல் செய்யப்பட்ட பண மோசடி வழக்குடன் தொடர்புடையதென தெரிவிக்கப்பட்டுள்ளது. மும்பையில் உள்ள வங்கிக் கணக்கொன்றிலிருந்து பணம் எடுப்பதற்கு போலி இந்திய அடையாள ஆவணங்களை பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். அத்துடன் இந்த நிதி தடை செய்யப்பட்ட அமைப்பின் மீளுருவாக்க செயற்பாடுகளுக்கானதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்றங்களில் ஈடுபட்டுள்ள நபர்கள் மற்றும் வலையமைப்புகளை அடையாளம் காண்பதற்கு குறித்த பெண்ணை விசாரிப்பது அவசியம் என்று நடைமுறைப்படுத்தல் துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு இரண்டு நாட்கள் சிறையில் அவரை விசாரிக்க அதிகாரிகளுக்கு அனுமதி அளித்துள்ளது. சிறை விசாரணையின் போது மடிக்கணினிகள், அச்சுப்பொறிகள் மற்றும் பிற இலத்திரனியல் சாதனங்களை பயன்படுத்தவும் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பங்களாதேஷில் இந்து கோயில் ஒன்றின் மீது மர்ம நபர்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பங்களாதேஷில் இந்து கோவில் ஒன்றின் மீது மர்ம நபர்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜமால்பூர் மாவட்டத்தில் உள்ள சரிசாஃபாரி பகுதிக்குட்பட்ட இந்து கோவில் மீதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் கோயிலில் இருந்த ஏழு சிலைகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. மகாலய அமாவாசையை தொடர்ந்து கோவிலை திறக்க நிர்வாக குழுவின் தலைவர் கோவிலுக்கு சென்ற நிலையில் அங்கிருந்த சிலைகள் உடைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்துள்ளது. இதை அடுத்து சிசிடிவி காட்சிகளை பார்வையிட்டதில் நள்ளிரவில் புகுந்த மர்ம நபர்கள் கோவிலில் துர்கா பூஜைக்காக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சிலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அத்துடன் சிலைகளில் தலை மற்றும் கைகளை அவர்கள் உடைத்துள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது.
இதையடுத்து காவல்துறையினருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அதிகாரிகள், இந்த கோவில் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்ததாகவும் இந்த விவகாரம் தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் கடந்த ஒரு வாரத்தில் நடந்த இரண்டாவது தாக்குதல் என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவிலிருந்து நூதன முறையில் தங்கம் கடத்திய பெண் யாழ் விமான நிலையத்தில் சம்பவம். யாழ் மந்திரிமனைக்கு முன்பாக வெடித்த போராட்டம். நெல் கொள்வனவு குறித்து வெளியான தகவல். எல்லா பேருந்து விபத்திற்கான முக்கிய காரணம். வாகன விபத்துகளில் நால்வர் உயிரிழப்பு. நாட்டில் மீண்டும் மின்கட்டண அதிகரிப்பு. தடை செய்யப்பட்ட அமைப்போடு தொடர்புடைய வழக்கில் இலங்கை பெண்ணை விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி. வெளிநாடொன்றில் தாக்குதலுக்குள்ளான இந்து கோவில் உடைக்கப்பட்ட சிலைகள்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற மது ஜோற்றி பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.